தண்டகாரண்யம் என்று அழைக்கப்பட்ட இப்பகுதியில் நித்துருவர் என்னும் முனிவர் மனைவி வேதிகையுடன் ஆசிரமம் அமைத்து வசித்து வந்தார். தம்பதியர் பல வருடங்களாக குழந்தை பேறு இல்லாததால் விரதம் காத்து இத்தலத்து ஈஸ்வரனையும் ஈஸ்வரியையும் உள்ளமுருக வழிபட்டனர். இறை அருளால் வேதிகை கருவுற்றாள். ஒரு சமயம் முனிவர் வெளியே சென்றிருந்த போது ஊர்த்துவபாதர் என்ற ரிஷி ஆசிரமத்திற்கு வந்தார். கரு கொண்டிருந்ததால் வேதிகையை மசக்கை உபாதை வருத்திக் கொண்டிருந்தது. ஆகவே அவளால் ரிஷிக்கு சரியான முறையில் சேவை புரிய இயலவில்லை. அது புரியாத ரிஷி கோபம் கொண்டு சாபமிட அதனால் அவளது கரு கலைந்தது. வேதிகையும் அவரது கணவரும் ஈசனையும் ஊமையையும் வேண்டி அழுது புலம்பினர். இவர்களுக்கு காட்சி கொடுத்த உமையால் சாபத்தினால் நழுவிய வேதிகையின் கருவை கர்ப்பரட்சகியான அம்பாள் ஒரு குடத்தில் ஏந்தி காத்து அருளினாள். அவ்வாறு காக்கப்பட்ட கருவை சிசுவாக பிரசவித்து மகிழ்ந்தாள் வேதிகை. ஆனால் தன் குழந்தைக்கு அவளால் தாய்ப்பால் அளிக்க முடியாமல் போனது. அப்போது அம்பிகையின் ஆணைப்படி தெய்வ பசு காமதேனு தோன்றி குழந்தைக்கு பால் தந்தருளினாள். அரிய பேறு பெற்ற வேதிகை தனக்கு அருளியது போலவே பிற பெண்களுக்கும் கருகாத்து அருள வேண்டும் என்ற வரம் கோரினாள். அன்று முதல் கர்ப்பரட்சகாம்பிகை தன்னை வழிபடும் கர்ப்பிணிகள் சுகப்பிரசவம் காண அருள்கிறாள். அதனால் கருகாத்த நாயகி என்றும் போற்றி வணங்கப்படுகிறாள். குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் இக்கோவிலுக்கு சென்றால் அம்பாளின் கருவறையின் படியை நெய் தடவி முழுகி அதில் பச்சை அரிசி கோலம் போட சொல்வார்கள். பின் அம்பாளின் பாதத்தில் வைத்து மந்திரித்த நெய்யினை அர்ச்சகர் தருவார். அதை தம்பதிகள் சுத்தமான பசு நெய்யுடன் கலந்து 48 நாட்கள் இரவு சாப்பிட்டு வர குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கும். பலன் அடைந்தவர்கள் கமெண்டில் சொல்லவும். தஞ்சாவூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்கருகாவூர் கோயில்.